பேசுமாறு அழைக்கிறோம்.
இந்த இணைப்பு விழாவை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி மோகன்ராஜ், தோழர் பாஸ்கர் உள்ளிட்ட சகோதரர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமாக நாங்கள் முன்னிறுத்துகிற தோழர் வேல்முருகன் அவர்களே, முன்னணி தலைவர்களே, இங்கே குழுமியிருக்கிற அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். வள்ளுவம் சொல்கிறது, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். நாங்கள் தம்பி வெற்றிக்குமரன் அவர்கள் குறிப்பிட்டது போல நாங்கள் ஆய்ந்து அறிந்து அந்த தெளிவின் அடிப்படையிலே தான் இந்த தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய் நிலத்தை இந்த தலைவனிடம் ஒப்படைக்கலாம் என்ற அடிப்படையிலே நாங்கள் அனைவரும் இன்றைக்கு கைகோர்த்து களமிறங்கி இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தோற்கடிக்கப்பட்ட போது கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், அந்த மனிதனை அழையுங்கள், அந்த மனிதனை அழையுங்கள், உங்கள் அன்னை கோவிலுக்கு அவனோர் கோபுரம். அந்த மனிதனை அழையுங்கள், உங்கள் அடுத்த கட்டத்தை அழகுற அமைக்க. அருமை சொந்தங்களே, நம்முடைய அடுத்த கட்டத்தை நாம் அழகுற அமைக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான வரலாற்று திருப்பு முனையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழி இன்றைக்கு மாபெரும் சிக்கலிலே மாட்டிக்கொண்டிருக்கிறது. தமிழ் அலுவல் மொழியாக இல்லை, ஆட்சி மொழியாக இல்லை, வழக்காடு மொழியாக இல்லை, வழிபாட்டு மொழியாக இல்லை, தமிழ் எங்கேயுமே இல்லை. இங்கே சேலம் மாநகரிலே வரும்போது பல கடைகளுடைய பெயர் பலகைகளை பார்த்தேன், ஆங்கிலத்திலே மட்டுமே இருக்கிறது. நாம் இங்கிலாந்திலே வாழ்கிறோமா, இல்லை நியூயார்க் மாநகரத்திலே வாழ்கிறோமா? தமிழ்நாட்டின் அரசாணை சொல்கிறது, ஒரு பெயர் பலகையிலே பத்து விகிதமாக எடுத்துக்கொண்டால் ஐந்து விகிதம் தமிழ் மொழிக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று அரசாணை உருவாக்கிய தமிழ்நாடு அரசாங்கமே அதை அமுல்படுத்தவில்லை. தமிழ் எங்குமே இல்லை. நம்முடைய பிள்ளைகளெல்லாம் ஆங்கில பள்ளிகளிலே படிக்கிறார்கள், ஆங்கில பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் செத்துக் கொண்டிருக்கிறது தோழர்களே. தமிழ் மட்டுமா செத்துக் கொண்டிருக்கிறது? தமிழர்களும் செத்துக் கொண்டிருக்கிறோம். வேலை இல்லை. வடநாட்டு இளைஞர்கள் எல்லாம் இங்கே வண்டி வண்டியாக வந்து இறங்குகிறார்கள். இவர்கள் வந்து இறங்குவதை ஒழுங்கமைத்து ஒரு இன்னர் லைன் பெர்மிட், இவர்கள் எத்தனை பேர் வருகிறார்கள், எங்கிருந்து வருகிறார்கள், எதற்காக வருகிறார்கள் என்று ஒரு சிறிய ஆவணத்தை தயாரிப்போம் என்றால் அதற்கு கூட வகையில்லை. தமிழ்நாடு முழுவதுமாக கபலீகரம் செய்யப்படுகிறது. ரயிலிலே போனால் இந்தியிலே பேசியாக வேண்டும்.
அஞ்சல் அலுவலகத்துக்கு அலுவலகத்துக்கு போனால் அங்கே இந்தி மொழி பேசுகிறவன் தான் நமக்கு உதவி செய்கிறான். எங்கே போனாலும் இந்தி மொழியிலே பேச வேண்டி இருக்கிறது. நம்முடைய இளைஞர்கள் வேலைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள், வாய்ப்புகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழினமே இன்றைக்கு வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறது. சரி, தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது, தமிழன் அழிந்து கொண்டிருக்கிறான், தமிழ்நாடாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறதா? இல்லை. கன்னியாகுமரியிலே அணு கனிம சுரங்கம் என்று ஐந்தாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே நாங்கள் அணு கனிமங்களை சுரண்ட போகிறோம் என்கிறார்கள். தூத்துக்குடியிலே சாத்தான்குளம் பகுதியிலே ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் டன் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் டன் தேரி மணல் இருக்கிறது. அந்த தேரி மணலை நாங்கள் எடுத்து நாங்கள் புதிய தொழில் தொடங்க போகிறோம் என்று அறிவிக்கிறார்கள். மதுரையிலே டங்ஸ்டன் ஆலை, டங்ஸ்டன் கனிமத்தை சுரண்டி எடுக்க போகிறோம் என்று சொல்லி இப்போது தற்காலிகமாக பின்வாங்கி இருக்கிறார்கள். காவிரி டெல்டா மாவட்டங்களிலே எட்டு மாவட்டங்களிலே ஹைட்ரோ கார்பன் எடுக்க போகிறோம் என்று ஒரு மாபெரும் அழிவு திட்டம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே சேலம், திருவண்ணாமலை மாவட்டங்களிலே வேடியப்பன் மலை, கவுத்தி மலை, கல்வராயன் மலை என்று எல்லா மலைகளிலும் இரும்பு தாது எடுக்க இருக்கிறது. அதை ஜிண்டால் நிறுவனத்துக்கு நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று சொன்னவர்கள் இப்போது பதுங்கி இருக்கிறார்கள். உங்கள் மலைகளுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை அள்ளி சுரண்டி அடுத்தவனுக்கு விற்றுவிட்டு அதானிக்கும் அம்பானிக்கும் நம்முடைய வளங்களை தாரை வார்ப்பதற்கான திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தி சொல்கிறாள், தமிழ் மொழியை படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்று திமிரோடு ஆணவத்தோடு பேசுகிறாள். தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்கிறான் இன்னொருவன். தமிழர்கள் கேட்கிற நிவாரணத் தொகை கிடையாது. தமிழர்கள் கேட்கிற எந்த திட்டங்களுக்கும் நிதி உதவி கிடையாது. மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே நம்மை அழிக்க வருகிறார்கள். தமிழர்களுடைய அடிப்படை அடையாளமே இன்றைக்கு மாபெரும் ஆபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் எங்களை போன்றவர்கள் சேர்ந்து அமர்ந்து சிந்தித்தோம். என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம்? குடிகாரர்களும் பெண் கொந்தர்களும் தமிழினத்தை எங்கேயும் கொண்டு போக மாட்டார்கள். அவர்கள் சுயநலவாதிகள். தமிழை காட்டி, தமிழ் இனத்தை காட்டி அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல, இவர்கள் திருடர்கள். கற்பழிப்பு, கருக்கலைப்பு, காசு கொடுப்பு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இவர்கள் நம்மை எங்கேயும் அழைத்து செல்ல மாட்டார்கள். இந்த நிலையிலே தான் அருமை சொந்தங்களே, நாங்கள் திட்டமிட்டு அமர்ந்து பேசி அந்த மனிதனை அழையுங்கள், உங்கள் அடுத்த கட்டத்தை அழகுற அமைக்க என்று நாங்கள் களம் இறங்கி இருக்கிறோம். காலத்தின் அருமை கருதி நான் சுருக்கமாக பேச வேண்டியிருக்கிறது. நாங்கள் வருவோம்.
நாங்கள் அத்தனை பேரும் மீண்டும் வருவோம். மாவட்டம் தோறும் நாங்கள் செல்வோம். மக்களிடம் நம்முடைய நிலைமையை எடுத்துச் செல்வோம். இப்போது விழித்துக் கொள்ளவில்லை என்றால், இப்போதாவது நாம் எழுந்து நிற்கவில்லை என்றால், நம்முடைய பிள்ளைகள் இந்த சனாதனவாதிகளிடம் அடிமைப்பட்டு போவார்கள். இந்த சனாதன பாசிஸ்டுகள் நம்மை எப்படியாவது அடிமைப்படுத்தி இந்தியாவிலே எழுந்து நிற்கிற ஏன் என்று கேட்கிற ஒரே மக்கள் கூட்டம் தமிழர்களாக இருக்கிறார்கள். இவர்களை அழித்தொழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நம்முடைய நாட்டை காப்பாற்ற வேண்டும். தலைவன் என்ற போர்வையிலே இங்கே நாடகமாடி கொண்டிருக்கிற தருக்கர்களிடமிருந்து நம்முடைய நாட்டை பாதுகாத்தாக வேண்டும். நம்முடைய வருங்காலத்தை, நம்முடைய வளங்களை, நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு மிக பெரும் வரலாற்று கடமை, பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாங்கள் களம் இறங்கி இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவோடு தான் நாங்கள் இதை செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ஆதரவோடும் உங்களுடைய பங்களிப்போடும் தான் நாங்கள் இதை செய்ய முடியும். நாங்கள் தலைவனை கண்டுபிடித்திருக்கிறோம். நாங்கள் தளபதிகளாய் களம் இறங்கி இருக்கிறோம். என்ன நடந்தாலும் சரி, இந்த போரிலே ஈடுபட்டாக வேண்டும் என்று நாங்கள் களம் இறங்கி இருக்கிறோம். அருமை சொந்தங்களே, வருகிற மாதங்களிலே நீங்கள் எங்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பீர்கள். நாங்கள் உங்களோடு வந்து பேசுவோம், கலந்தாலோசிப்போம். எட்டு கோடி தமிழர்களும் ஒற்றை கட்டாக நின்று, ஒன்றாக நின்று, ஒரு தாய் பிள்ளைகளாக நின்று நம்முடைய இனத்தை காத்துக் கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.